அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் மீண்டும் உழவனை உலகம் வலை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் வாங்க நாம இன்றைக்கு மற்றொரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம் விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் கல்லாங்குத்து என்ற இடத்திற்கு அருகில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு கீழ்கொடுங்காலூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு மருதாடு நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க அதாவது மருதாடு பைபாஸில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க கிளாம்பாக்கம் பேருந்து இருந்து தோராயமாக ஒரு அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள் அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலை பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசியின் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வலை ஒளியில் உறுப்பினராக அணிந்து கொள்ளுங்கள் விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம் இந்த நிலத்தில் ஒரு கிணறு இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது இந்த காணொளி பற்றி உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை பதிவிடுங்கள் உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் இந்த காணொளி பிடிச்சிருந்தால் காணொலிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அழியுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா சாலையிலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் உட்புறமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு சாலையிலிருந்து நிலத்திற்கு செல்வதற்கு நல்ல அடி அகலமான பொதுவழிப்பாதை இருக்குன்னு சொல்கிறாங்க ஒரே ஒரு உரிமையாளர் நெல் கடலை கரும்பு உளுந்து போன்ற அனைத்து பயிர்களும் செய்வதற்கு ஏற்ற நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க இதே போன்று விற்பனை அல்லது குத்தகைக்குள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் நமது சேனலில் பதிவிடுவதற்கு எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் இது மாதிரி அருமையான சொத்து விற்பனை அல்லது குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பத்தானை அழுத்தி நமது வலையுலியனை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள் கூடவே அந்த மணிப்பத்தானையும் அழுத்துங்கள் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட்டு இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு பதினேழாயிரம் சொல்றாங்க இந்த விலை வந்து இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது நீங்க நிலத்தின நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தா விளைவிப்புரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசியின் வந்து திரையில் இடதுகை பக்கம் மற்றும் காணொலியின் விளக்க உரைகளையும் கொடுத்திருக்கிறோம் மேலும் விபரங்களுக்கு நீங்கள் அந்த அலைபேசியினை தொடர்பு கொள்ளுங்கள் நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் ஒரு புஞ்சை நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம் மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் வாழ்க வளத்துடன் நன்றி வணக்கம்